அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். குடும்பத்தில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க, மகாலட்சுமி தேவியின் அருள் வீட்டில் நிறைந்து இருக்க, மகாலட்சுமி வீட்டிற்குள் வருவதற்கும் அவள் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வதற்கும் சில முக்கியமான விஷயங்களை தவறில்லாமல் சரியான முறையில் அன்றாட வாழ்வில் நீங்கள் கடைபிடித்து வந்தாலே போதுங்க. வீட்டில் வந்துட்டு மங்களம் உண்டாகி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க இந்த பதிவில் சொல்றதை நீங்கள் பின்பற்றி வந்தாலே கைமேல் பலன் கிடைக்கும் என்று இந்த பதிவில் சொல்லப்படுகிறதுங்க. அப்படி கைமேல் பலன் கிடைக்க என்னென்ன விஷயங்கள் இருக்கு என்பதை பற்றியும் அவற்றை எவ்வாறு நம்ம முறைப்படி செய்வது என்பதை பற்றியும் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நல்ல பதிவுகள் அனைத்தும் உடனே உங்களுக்கு தெரிய வருங்க. அதை பார்த்து நீங்களும் பயன்பெறலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதல்ல வீட்டினுள் அனைத்து தெய்வங்களும் வீட்டிற்குள் உள்ளே நுழையும் முன்வாசல் புறத்தில் தலைவாசலுக்கு முன்பாக முற்றத்தில் மகாலட்சுமியை வரவேற்பதற்காக அழகாக வண்ணங்கள் நிறைந்த அளவில் கோலமிட்டு நம் வீட்டிற்கு வரும் தெய்வத்தின் அருள் கிடைக்க நம் வீடு முழுவதும் பரவி நல்ல ஒரு மங்களகரமான வாசனை மலர்களை உருளியில் போட்டு, அதாவது நிலைவாசலுக்கு முன்பாக, அதாவது வரவேற்பு அறையில் மலர்களை வைத்திருப்பது சகல ஐஸ்வர்யங்களையும் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும் என்றே சொல்லலாம்ங்க. அடுத்தபடியாக நிலைவாசலில் நாம குலதெய்வம் தங்கியிருக்கும் இடத்தில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்கரிக்க வேண்டும். வாசலிலிருந்து உள்ளே நுழையும் பொழுது, அதாவது எதிர்புறத்தில் கண்ணாடி அல்லது ஒரு விநாயகர் படம் கண்டிப்பாக இருக்க வேண்டுங்க. நிலைப்படியின் பின்புறம் மகாலட்சுமி தேவியின் படத்தை வைத்திருப்பது ரொம்பவும் நல்லது. எப்பொழுதும் மகாலட்சுமி தேவியின் படம் வீட்டின் உள்ளே நுழையும் போது நுழையும் திசையை நோக்கி தான் இருக்க வேண்டுங்க. பூஜை அறையில் போடக்கூடிய கோலங்கள் என்று பார்த்தீங்கன்னா லட்சுமி கோலம் அல்ல சக்கர கோலம் இல்ல நவகிரக கோலம் போன்ற கோலங்களில் ஏதாவது ஒன்றை போட்டு வைப்பது ரொம்பவும் விசேஷம். பூஜை அறையில் தினமும் காலை மாலை என இரண்டு வேளையிலுமே தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவும் நல்லதுங்க. இதன் மூலம் தீபத்தில் எரியும் தீபச்சுடர் எவ்வாறு ஒளிர்விட்டு எரிகின்றதோ அதே போல உங்கள் மனதில் உள்ள குழப்பங்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே விலகி நேர்மறை எண்ணங்கள் குடிகொண்டிருக்கும். பொதுவாகவே பெண்கள் வந்துட்டு நெற்றியில் வைக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டினை எப்பொழுதுமே கிழக்கு திசை நோக்கி தான் நின்று வைக்க வேண்டுங்க. ஏனென்றால் எவ்வாறு சூரியன் கிழக்கில் உதித்து ஒளிர்விட்டு பிரகாசமாக இருக்கின்றதோ அதே போல நெற்றியில் வைக்கும் மஞ்சள் குங்குமம் எப்பொழுதுமே நீடூழி நிலைத்திருக்கணும் என்று சொல்லப்படுகிறது. வீட்டின் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், உப்பு, பால், தயிர் இவை வீட்டில் வந்துட்டு எப்பொழுதும் குறைவில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவை அனைத்தும் மகாலட்சுமி தேவியின் அம்சம் நிறைந்த பொருளாகும். மேலும் பூஜை அறையில் கடவுளுக்கு நிகராக, அதாவது கடவுள் திருவுருவ படம் இருக்கும் அறையில் அதன் அருகில் இறந்தவர்களுடைய, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது வீட்டில் உள்ளவர்கள் இறந்தவர்கள் படத்தை பூஜை அறையில் வைத்து வைப்பது ரொம்பவும் நல்லது இல்லைங்க. அதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு செய்வது என்பது எந்த ஒரு விஷயமும் எடுத்தாலும் நன்மை பயக்காது என்று ஒரு சில குறிப்புகளில் குறிப்பிட்டிருக்காங்க. அவர்களின் படத்தை வந்து தனியாக வேறு இடத்தில் வைத்து பூஜை செய்தல் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதே போலதான் வீட்டிற்கு வரும் பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளை இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும். ஏனென்றால் பெண்களுடன் தான் மகாலட்சுமி தேவி வீட்டிற்குள் வருவார்களாம். எனவே அவர்களை நன்றாக உபசரித்து மகிழ்வித்து அனுப்ப வேண்டுங்க. அப்பொழுதுதான் அவர்களுடன் வரும் மகாலட்சுமி தேவி மகிழ்ந்து நம் வீட்டில் நிலைத்திருப்பாள். அதே போலதான் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நம்மளுடைய பெண் பிள்ளைகளை உறவினர் வீட்டிற்கு சென்றாங்க அப்படின்னா அங்கே தங்கிவிடாமல் மறுபடியும் அவர்களது வீட்டிற்கு திரும்பி வந்து விட வேண்டும் என்று சொல்ல வேண்டுங்க. திரும்பி வராமல் அங்கேயே தங்கிவிட்டால் உங்களுடன் வரும் மகாலட்சுமி தேவியானவள் நீங்கள் செல்லும் அந்த வீட்டிலேயே தங்கிவிடுவார்கள். மேலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் சமையலில் கசப்பு நிறைந்த காய்கறிகளான சுண்டைக்காய், பாகற்காய் போன்றவற்றை சமைக்கக்கூடாதுங்க. இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை என்று ஒரு இனிப்பு வகையான பாயாசம், அந்த மாதிரி சர்க்கரை பொங்கல் இதை மாதிரி வைக்கலாம். அது ரொம்பவும் நல்லது. கசப்பினை தவிர்க்க வேண்டுங்க. இவ்வாறான விஷயங்களை கடைபிடிப்பது என்பது சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தால் அது உங்களுக்கு சுலபமாக பழகிவிடுங்க. இவற்றை நீங்கள் பழகி கொண்டால் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் பல நன்மைகளை வந்தடைந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து கைமேல் பலன் கிடைக்கும் என்றே சொல்லப்பட்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன் சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.